மக்கா, குமரி மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ காய்ஸ். மக்கா, நான் வந்து ஊருக்கு போறதுக்காக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு எட்டு மாசத்துக்கு அப்புறம் லீவ் விட்டாங்க மக்கா. இந்த மிட் டெர்ம் பிரேக்குன்னு சொல்லிட்டு, அந்த பிரேக் விட்டதுலேருந்து நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரே ஆசை. தடபுடலா நான் வந்து ட்ரெயின்ல டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி வச்சுட்டேன் மக்கா. முன்கூட்டியே புக் பண்ணி வச்சதுனால நமக்கு சீட்டு கிடைச்சு மக்கா. நீங்களும் எங்கேயாவது போகணும்னு சொன்னீங்கன்னா, முன்கூட்டியே டிக்கெட் வந்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கான சீட்டு கிடைக்கும். இல்லன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கிரவுடா இருக்கும். அடிச்சு பிடிச்சு நமக்கான சீட்ட நான் புடிச்சுட்டேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, குளு குளு ஏசி மக்கா. இந்த ட்ரெயின் ஃபுல்லாவே ஏசி. அடியில தான் வந்து சார்ஜர் பின் குடுத்துருந்தாங்க. மேல பாருங்க. அதோ மேல பாருங்க. ஏசி ஃபுல்லாவே ஏசி. சீட்டு வந்து அழகா வந்து நம்ம பஸ்ல உட்காந்துட்டு போவோம் பார்த்தீங்களா சீட்டு, அந்த மாரி தான் குடுத்துருந்தாங்க. நான் வந்து என்னமோ நெனச்சேன், இந்த ட்ரெயின்லலாம் வந்து ஸ்லீப்பர் குடுப்பாங்கன்னு நெனச்சேன். ஆனா வந்து நமக்கு ஸ்லீப்பர் கிட்டலையே! அந்த ஒரு வருத்தம் மட்டும் தான். மக்கா வந்து அந்த வருத்தத்த போக்குறதுக்கே வந்து ஸ்நாக்ஸ் குடுத்தாங்க மக்கா. அடிபொலியா அந்த லெசி, கேக்கு, பிரெட்டு, முட்டாயி. அதுக்கப்புறம் என்னடா டீய காணுமேன்னு நெனச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வந்து நமக்கு டீயையும் குடுத்துட்டாங்க. அதுவும் வந்து டீ பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஸ்டன்ட்டா நாமளே போடணும்னு சொல்லிட்டாங்க. ஐயய்யோ! எனக்கு டீ போட தெரியாதேன்னு நெனச்சிட்டு இருந்தேன். அதையும் வந்து ஒரு ஆன்டி பக்கத்துல இருந்த ஒரு ஆன்டி எனக்கு சொல்லிக் குடுத்தாங்க. "தம்பி, இந்த தண்ணியில இந்த மசாலைய தூக்கி தட்டு, மில்க் பவுடரையும் தூக்கி தட்டு, அதுக்கு கூடவே வந்து சீனியும் தட்டு" அப்படின்னு சொன்னாங்க. அதே மாரி நான் தட்டி நான் டீய போட்டு குடிச்சுட்டேன். பிரெட்டையும் வாங்கி சாப்பிட்டேன். அருமையா இருந்துச்சு. நான் வந்து ட்ரெயின்ல இருக்கும்போது எனக்கு இந்த டோர் எல்லாம் ஓப்பன் பண்ணி பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஆசை இல்ல, அடக்க முடியலங்க. அதனால நான் போனேன். ஆனா வந்து இந்த ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இங்க பாருங்க எவ்வளோ நீட்டா அழகா கழுவி பறக்கி வச்சிருந்தாங்கன்னு. தண்ணிய ஓப்பன் பண்ணா தண்ணியும் அழகா சடபுடலா வந்துச்சு. ரொம்பவே கூலிங்கா இருந்துச்சு மக்கா. ட்ரெயின் வந்து ரொம்பவே அருமையா இருந்துச்சு. டிஷ்யூ பேப்பர் வேற இங்க வச்சிருந்தாங்க உள்ள. அதுவும் இல்லாம வந்து நமக்கு வாஷிங்கும் வச்சிருந்தாங்க. கையில ஹேண்ட் வாஷிங் எல்லாமே வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி ஆகுறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து டின்னர குடுத்துட்டாங்க. நைட்டு சாப்பாடும் வந்துடுச்சு. தடபுடலா தயிரு, ரொட்டி இது எல்லாமே எனக்கு குடுத்துட்டாங்க. ஐயோ! இதெல்லாம் வந்து வெளியில வாங்கணும்னு நினைச்சீங்களா ரொம்ப காசாகும். ஆனா வந்து நான் train ticket book பண்ணேன் பார்த்தீங்களா? இந்த ஃபுட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து நம்மகிட்ட சார்ஜ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அது வேற ஒண்ணு மக்கா. ஆனா வந்து நான் ட்ரெயின்ல எப்படி சாப்பிட முடியும்? சாப்பாடு நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். ஆனா சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூடவே எனக்கு தயிர் குடுத்திருந்தாங்க. தயிர் வச்சு சாப்பிடாம இருந்தா எப்படி? நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களே தயிர் தானே யூஸ் பண்ணுவோம். தயிரையும் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் குடுத்தாங்க. ஐஸ்கிரீமையும் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்த போட்டேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த எக்ஸ்பிரஸ்ல போறேன். அதுவும் புக் பண்ணி த்ரீ ஏசில ஃபர்ஸ்ட் டைமா போறேன். நீங்களும் வந்து train ticket book பண்ணணும் அப்படின்னா, ஐஆர்டிசி ஆப் ஓப்பன் பண்ணி சீக்கிரமாவே புக் பண்ணுங்க. நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் தான் புக் பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீட்ல இருந்துகிட்டே மொபைல்லயே புக் பண்ணலாம். Tata bye see you.